இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதையை பார்க்கலாமா? நான் உங்க ஃப்ளைட்ல ரெகுலர் கஸ்டமர். அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு 14ஆம் நம்பர் சீட்டையும் என்னுடைய மனைவிக்கு 27ஆம் நம்பர் சீட்டையும் ஒதுக்கியிருக்கீங்களே, பக்கத்து பக்கத்து சீட்டை மாத்தி கொடுங்க. ரிசப்ஷன் கவுண்டரில் இருந்த அந்த விமான நிறுவன பணிப்பெண்ணிடம் முதியவர் பவ்யமாக சொன்னார். சாரி சார், இன்னைக்கு முகூர்த்த நாள், அதனால டிக்கெட் எல்லாமே அட்வான்ஸா புக்கிங் ஆயிடுச்சு. அவைலபிளா இருக்கிற சீட்டை மட்டும்தான் எங்களால் உங்களுக்கு தர முடியும். விமானத்துல நீங்களும் உங்கள் மனைவியும் அடுத்தடுத்த சீட்ல உட்கார்ந்து வர்ற மாதிரி எங்களால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது என்று விமான நிறுவன பணிப்பெண் புன்னகை மாறாமல் காந்த குரலில் பதில் சொன்னாள். அதை கேட்ட முதியவரின் முகம் சிவந்தது. பக்கத்தில் சோகமாய் நின்றிருந்த மனைவியை பார்த்துவிட்டு அந்த பணிப்பெண்ணிடம் பேசினார். உனக்கு கல்யாணம் ஆகாததால தம்பதிகளின் மனநிலை என்னன்னு உனக்கு தெரியல. உண்மையிலேயே ஒருவரை ஒருவர் நேசிக்கிற தம்பதியராய் இருந்தால் எங்கே போனாலும் இணை பிரியாமல் இருக்கத்தான் விரும்புவாங்க. நான் என் மனைவியை பிரிஞ்சு ஒரு நொடி கூட இருந்ததில்லை. 6 மணி நேர பயணம். நாங்கள் தனித்தனியா உட்கார்ந்து வந்தால் எப்படி எங்களால பொழுதை கழிக்க முடியும்? காதலிக்கும் போது அவ பேசுறதை எப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சேனோ அதே நினைப்பு தான் இன்னும் எனக்கு இருக்கு. இன்னைக்கு உங்க மூலம் ஒரு மோசமான அனுபவத்தை சந்திச்சிருக்கேன். தனியா உட்கார்ந்து வரப்போற என் மனைவியை எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு தெரியல என்று வருத்தத்துடன் கூறினார் அந்த பெரியவர். அந்த விமான நிறுவன பணிப்பெண் எதுவும் பேச முடியாமல் தலை குனிந்து நின்றாள். அந்த பெரியவர் பக்கத்தில் நின்றிருந்த மனைவியிடம் மெதுவாக சொன்னார், உன் பக்கத்தில் உட்கார்ந்து பயணம் பண்ண முடியல என்றதை நினைக்கும் போது துக்கம் தொண்டையை அடைக்குது. அடுத்த முறை வேற பிளைட்ல பயணம் பண்ணுவோம். இந்த ஒரு முறை மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்றார் அவர். சோகமாக தலையை அசைத்த அவரின் மனைவி விமானத்தில் ஏறுவதற்கு உள்ளே சென்றாள். மீண்டும் அந்த விமான நிறுவன பணிப்பெண்ணிடம் அந்த பெரியவர் அவளின் காதுகளுக்குள் கிசுகிசுத்தார். அந்த 2 கால் பிசாசோட 6 மணி நேரம் பயணம் பண்ண வேண்டியிருக்கேன்னு என் ஈரக்குலையெல்லாம் நடுங்கிட்டு இருந்துச்சு. நல்ல வேலையா சீட்டை வேற வேற இடத்துல மாத்தி போட்டு எனக்கு அருமையான நிம்மதியை கொடுத்துருக்கீங்க. அவ பேச ஆரம்பிச்சுட்டா நிப்பாட்டவே மாட்டா. 2 காதுலையும் ஓட்ட விழுந்து அது வழியா உங்க ஏரோப்ளேனே போயிட்டு வந்துடும். நீங்க செஞ்சிருக்கிற அந்த உதவிக்கு எப்படி கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. இந்த வசதியை பண்ணி கொடுத்துருக்க உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நான் எவ்வளவு பணம் தரணும் என்று சொல்லிக்கொண்டே பேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு பர்ஸை எடுத்தார். பர்ஸை எடுக்க வேண்டாம் என்பது போல் கையால் சைகை காட்டிவிட்டு அந்த பணிப்பெண்ணும் பதிலுக்கு அவரது காதுகளுக்குள் கிசுகிசுத்தாள். இந்த வசதியை பண்ணி கொடுத்ததற்கு நீங்கள் எதுவும் பணம் தர வேண்டாம் சார். நான் நிம்மதியா பயணம் செய்யணும்னு சொல்லி அந்த வசதிக்கு உண்டான பணத்தை ஏற்கனவே உங்கள் மனைவி செலுத்திட்டாங்க.
என்றார் அந்த பணிப்பெண். பாத்தீங்களாங்க இந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் செஞ்ச வேலையை. சரிங்க, இப்ப ரெண்டாவது கதையை பார்க்கலாமா? கைகளில் எது கிடைத்தாலும் தின்று தீர்த்து விடும் அளவிற்கு அகோர பசி எடுத்தது நேற்று இரவு. தர்ம பத்தினி எங்கே இருக்கிறாள் என்று தேடி பார்த்தேன். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மூழ்கி போயிருந்தாள். மனுஷன் பசியில அல்லாடிட்டு இருக்க உனக்கு அப்படி என்ன டிவி பார்க்க வேண்டியிருக்குன்னு கேட்டு முதுகுல ஓங்கி ஒரு மிதி விட வேண்டும் போல் இருந்தது. ஒரு மிதி விட்டால் பதிலுக்கு எத்தனை மிதி வாங்க வேண்டி வரும் என்று மூளை கணக்கிட்டு சொன்னதில் வந்த கோபம் என்னையும் கேட்காமல் வாளை சுருட்டி வைத்து கொண்டது. சட்டையை மாட்டிக்கொண்டு அருகில் இருந்த ஹோட்டலுக்கு சாப்பிட கிளம்பினேன். ஹோட்டலுக்குள் நுழைந்ததுமே சாம்பார் மணம் குப்பென நாசியை தாக்கி பசியை கிளப்பியது. இலையில் தண்ணீர் தெளிக்கும் சம்பிரதாயங்கள் முடிந்த பின் சர்வரிடம் ஒரு ஸ்பெஷல் தோசை கொண்டு வர சொன்னேன். கொண்டு வந்தார். தோசை பொன்னிறத்தில் மொறுமொறுவென்று இருந்தது. அடுத்தடுத்து ஆர்டர் செய்து மூன்றாவது தோசையை மெதுவாக ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்த போதுதான் ஹோட்டலின் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த விலைப்பட்டியல் கண்களில் பட்டது. தோசையின் விலை 70 ரூபாய். அப்படியானால் நான் 210 ரூபாய்க்கா தின்றிருக்கேன்? பகீர் என்றிருந்தது எனக்கு. தோசையின் விலைக்காக அல்ல, 3 தோசை தின்ற பின்னும் பசி அடங்கவில்லையே என்பதற்காக. சப்ளையரை அழைத்து கேட்டேன். 1 கிலோ மாவு பாக்கெட்டே வெறும் 45 ரூபாய் தான். நீங்க என்னன்னா ஒரு தோசைக்கு 70 ரூபாய் சார்ஜ் பண்றீங்க, கொஞ்சம் மனசாட்சியோட வியாபாரம் பாருங்கப்பா என்றேன். பல நபர்களிடம் இதே கேள்வியை அவர் கேட்டிருப்பார் போலிருக்கு. டக்கென்று பதில் சொன்னார் சப்ளையர். மினரல் வாட்டர் ஒரு கேன் 25 ரூபாய். ஆனால் குடத்தில் தண்ணீர் வாங்கினால் வெறும் 10 ரூபாய் தான். ஆனால் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வாங்கினால் 20 ரூபாய். அதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் கணக்கு கேட்டிருப்போமா? இதுக்கு மட்டும் கணக்கு கேட்குறீங்களே. பேக்கெட் மாவு வாங்கினா சௌரியமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா பேக்கெட் மாவு வாங்கி வீட்டில் போய் தோசை சுட்டு சாப்பிட்டு இருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு தேவையில்லாத கதையை இங்கே ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க என்றார் சப்ளையர். இதை கேட்டதும் எனக்கு மிகவும் கோபம் வந்து விட்டது. ஒரு சப்ளையர் போய் நம்மை மட்டம் தட்டி விட்டாரே என்று. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் தாத்தா என்னை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போவாரு. அப்போ ஹோட்டலில் தர ஸ்பெஷல் தோசையை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். தோசை சைஸ் அவ்வளவு பெருசா இருக்கும். இப்ப என்னன்னா 3 தோசை சாப்பிட்டாலும் காண மாட்டேங்குது என்று கூறினேன். சர்வர் கூலாக பதில் சொன்னார். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் தோசை சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. நீங்க வளர வளர உங்க வயிறு சைஸ் பெருசா போயிடுச்சுன்ற ஃபேக்ட் தான் உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு என்றார் சர்வர். இதை கேட்ட எனக்கு ஏண்டா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோன்னு ஆயிடுச்சு. இந்த இரண்டு கதைகளுமே உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மூட் அவுட்டா இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.